ஹலோ மக்களே, welcome to Anivicky vlogs. அம்மா அப்பா வந்திருக்காங்க வீட்டுக்கு. ஸோ அவங்கள கூட்டிகிட்டு சிக்பேட் போகலான்னு சொல்லி ஒரு பிளான். ஸோ இங்கேருந்து மெட்ரோவில் போகலாம். அம்மா அப்பா நான் ஜெய் மட்டும். என் வீட்டுக்காரர் கழட்டி விட்டாச்சு. கழட்டி விட்டாச்சு இல்லை கலந்துக்கிட்டார் அவரே நைஸாக.
மெட்ரோ ஓப்பன் பண்ணி இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்ப்போம். சிக்பேட் பம்சந்திரா டு இல்லை Hosrodu to Chickpet Road metro station. Hos ரோட்ல ஏறி ராஷ்டிரிய வித்யாலயம் வந்தாச்சு. இங்க இருந்து திருப்பி வேற மெட்ரோ லைன் பிடிச்சி கிரீன் லைன் பிடிச்சி நம்ம போகணும் சிக்பேட்டுக்கு. ஸோ சிக்பேட்ல இறங்கியா இறங்கியாச்சு. அம்மா செம்ம ரஷ். ஐயோ இவனை கூட்டிட்டு வந்து ஒரே ரச்ச. வந்தோட பசிக்குது பசி. தீபக் பாருங்க, இறங்கி கேட் வழியா வெளில வரணும். அப்பதான் நம்ம வந்து சிக்பேட் மார்க்கெட்டுக்கு போவோம். சிக்பேட் மார்க்கெட் ஆக்சுவலி சிக்பேட்ல இறங்கி number I mean A gate வழியா எக்ஸிட் ஆகணும். அப்பதான் வந்து நம்ம சிக்பேட் மார்க்கெட்டுக்கு போவோம் டேரக்டா. ஸோ எங்க அப்பா நடந்து போறாரு. நடந்து போயிட்டா நீ நில்லு. எங்க அப்பா பாருங்க முன்னாடி நடந்து போயிட்டாரம்மா. நான் ஃபர்ஸ்ட் போறேன்னு சொல்லிட்டு ஸ்டெப்ஸ்ல நடந்து போயிட்டு இருக்கேன். எப்பா ஏறட்டா பாருங்களேன், எங்க அப்பா நின்று இருக்காரு. ஏந்திரோ இதுக்கு ಮುಂಚೆ ನೀ ಬಂದಿನ್ ತೋರ್ಸಿಯಾ? இதுக்கு ಮುಂಚೆ ನೀ ಬಂದಿನ್ ತೋರ್ಸಿಯಾ? ಅటు ಮಾಸ್ಟಂಗೆ ಯಾರಿ ಬಂದೆ ಕೈರ சிம்மாக்கு ஏதாவது சாப்பிடறதுக்கு ஏதாவது கொடு. சாமி வந்தாச்சு. இப்ப டேரக்டா நம்ம வந்து மார்க்கெட்டுக்கு வெளியே வந்துட்டுமா, அவ்வளவுதான் முடிஞ்சு. இதுக்கப்புறம் ஷாப்பிங் தான். மலை மலை நட. சோ வந்தாச்சு. ஆஹ் ஃபுல்லா என்ன ஷாப்பிங் தான். எங்க அப்பாவும் எங்க அம்மா இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் வராங்க. எல்லாத்தையும் பார்த்துட்டே வராங்க. இவன் வேற ஒருத்தன் பசிக்குது பசிக்குதுன்ட்டே இருக்கான். பசிக்குது பசிக்குது பசிக்குதுன்ட்டு. சோ எனக்கு இவனை வச்சு மேய்க்கிறது கொஞ்சம் கஷ்டம். இவங்க அப்பா லேசா எங்கிட்ட தள்ளி விட்டாரு. அப்படியே கூட்டிட்டு போ கூட்டிட்டு போ டாப்ஸ். ஆ நீயும் நீயும் வாங்க மாட்டே, என்னையும் வாங்க விட மாட்டேன்னு நினைக்கிறேன்.
ಮತ್ತೆ ನೋಡ್ಬೇಕಂದ್ರೆ ನೋಡ್ತಾರ.
அதான் நடக்க போகுது நினைக்கிறேன் கடைசியில. எங்க அம்மா என்னையும் வாங்கக்கூடாது, எங்க அம்மா வாங்காது. அங்க இருநூறு ரூபாய்க்கு ஸ்வெட்டர் தரான். எங்க அம்மா வாங்கவே விடலையே என்ன.
எங்க அம்மா ஒரு கடைக்கு போச்சு, குழந்தைங்களுக்கு ட்ரெஸ் பார்த்துச்சு. ஒரு கவுன் சூப்பரா இருந்தது, ஃபோர் ஹண்ட்ரட் ருபீஸ் சொன்னாங்க. அதை ஏதோ பேசி பேசி முன்னூத்தம்பது ரூபாய்க்கு வாங்கலாம்னு வச்சுக்கோங்க. எங்க அம்மா நானூறு ரூபாயா, அது நான் சேலம்லேயே வாங்கிப்பேன் அப்படின்னு சொல்லிருச்சாங்க. எங்க அம்மா தான் யோசனை பண்றேன், ஐயோ தெரியாம எங்க அம்மா கூட்டிட்டு வந்துட்டேனே அப்படின்னு.
ಇದು ಕೂಡ ಸೆನಿಯದ ಟ್ರ್ಯಾಕ್ ಪ್ಯಾಂಟ್ ಅದ, ಪ್ಯಾಂಟ್ ಇದೆಲ್ಲ ಅದ ನೋಡು.
அம்மா ಬಾ, ನಾವು ಮನೆ ಹೋಗೋಣ ಬಾ.
ನೀ ಎಲ್ಲಿನೇ ಅದನ್ನ ಎಲ್ಲಿ ಅಂಗಡಿ ಎಲ್ಲಿ ಬೇಡ ಸರಿ ಬಾ.
எங்க அம்மா அந்த டாப்ஸை எடுத்துட்டு இரநூறு ரூபாய் கேக்குறாங்க, நானூறு ரூபாய் டாப்ஸ். ஐயோ
ಬಾ, ಓ ಓ ನೀವು ನೀ ಎಲ್ಲಿನೇ ನಿಲ್ಬೇಡ, ಎಲ್ಲಿನೇ ನಿಲ್ಬೇಡ, ನೀ ಎಲ್ಲಿನೇ ನಿಲ್ಬೇಡ ಬಾ. ಅಂದ್ರೆ ಎಲ್ಲೇ ತೇಯ್ಬೇಡ, ತೇಯ್ಬೇಡ ತೇಯ್ಬೇಡ ತೇಯ್ಬೇಡ. ಸರಿ ಸರಿ.
ಹಾಗಾದ್ರೆ ಬಂದ
ಅಂದ್ರೆ ಎಲ್ಲಿನ ಅಂಗಡಿ ಎಲ್ಲಿ ಬೇಡ.
ಇಲ್ಲಿ ಕೂಡ ಅದ ನೋಡು. ಶಾಲ್ ಅಂತ ಬರ್ತದೆ. ಶಾಲ್ ಶಾಲ್ ಅಂತ ಇರೋ.
ಇದು ಎಷ್ಟು ಇದೆಲ್ಲ?
ಸೂಪರ್ ಆಗಿದೆ.
ಯಾವ ಸೈಜ್?
ಬ್ಲ್ಯಾಕ್ ಇದೆ ನೋಡು, ಎಕ್ಸೆಲ್ ಟೂ ಎಕ್ಸೆಲ್ ಇದೆ, ಡಬಲ್ ಎಕ್ಸೆಲ್.
ಇದು ನೋಡಿ,
ಸ್ವಲ್ಪ ಕಮ್ಮಿ ಮಾಡಿ ಅಣ್ಣ.
ಇಲ್ಲ ಇಲ್ಲ.
மூக்குல வடிக்கும், தலையில சிக்காய்க்கும், கையில சிக்காய்க்கும், குரல்ல சிக்காய்க்கும், காலில் சிக்காய்க்கும், இதெல்லாம் சிக்காய்க்கும் சிக்காய்க்கும்.
ಏಯ್ ತೊಡಬೇಡ, ಟಚ್ ಮಾಡಬೇಡ, ಟಚ್ ಮಾಡಬೇಡ.
ಹಂಗಿಲ್ಲ, ಪ್ಯಾಂಟ್ ಎಲ್ಲ ಕೊಳ್ಳ.
ಆಗುತ್ತೆ ಬಿಡಿ, ಪ್ಯಾಂಟ್ ಪಕ್ಕ ಆಗುತ್ತೆ ಅವ್ರಿಗೆ.
ಎಷ್ಟು ಇದು? ಸ್ಕೂಲ್ ಬೇಡ ಅಂದ್ರೆ ಬೇಡ ಅಂತ ಕೊಡೋದು ನೋಡು.
Left left Jai wait.
அது தமிழ்நாடு பஸ்ஸில் பரவாயில்ல. நேரம் பூரா கேட்காதீர்கள். போதும் ஒன்று மனது பேச.